என்னோட பேர் இத்ரீஸ் தான். நான் இங்கே லெக்சரராக இல்லை, நானும் மேலூர் தொகுதியை சேர்ந்தவன் தான். ஊர் சொந்த ஊர் வல்லாளம்பட்டி. படித்தது அல்அமீன் ஸ்கூலு. ஒரு சின்ன ஒரு ஷேரிங் தான், எப்படி நாங்கள் படித்தோம், எப்படி போனோம், இன்னைக்கு உலகம் எப்படி போய்கிட்டு இருக்கு, நம்ம எதை நோக்கி போகணும், சும்மா ஒரு முசாக்கரா மாதிரி ஒரு கலந்துரையாடல தான் அந்த நிகழ்ச்சியை. டென்த் வரைக்கும் அல்அமீனில் படித்தோம். எனக்கு நல்ல ஆசிரியர்கள் கிடைச்சாங்க. அங்கே வந்து ஸ்கூலில் நாங்கள் படித்தப்ப முதல் மூணுமே முஸ்லீம் பசங்க தான் வந்தோம். ஆமாம், அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு அப்படியே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ திண்டுக்கல்ல ஹாஸ்டலில் படித்தோம். அங்கே ரெண்டு எல்லா பேருமே நல்ல மார்க் எடுத்து மெரிட்டில் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் சேலமில் கிடச்சி. இதுக்கு இடையில டென்த்து வரைக்கும் பெரிய தீனுடைய தொடர்பு பெருசாக கிடையாது. நாங்கள் இருந்தப்ப இப்போ இருக்க சூழல் கிடையாது. மக்தபு தீனியாத்து ஏதோ மறுசாக்கு போவோம் வருவோம். அப்புறம் டென்த்து முடிச்சுட்டு சம்சானி சாவுக்கு தான் நாங்கள் ஜமாத் போவோம். அப்போ தான் தீனுடைய ஒரு விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதோட சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுறோம். அதோட கிருபையில துனியா ஒரு பக்கம் கிடைச்சிச்சு, தீன் ஒரு பக்கம் கிடைச்சிச்சு, ரெண்டையும் சேர்த்துட்டு அப்படியே போனோம். காலேஜ் படித்த அல்லாவோட கிருபையில டிஸ்டிங்ஷன் ஆகி கேம்பஸில் செலக்ட் ஆகி ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணோம் சென்னையில் ஒரு மூணு வருஷம். அங்கேருந்து ஹாங்காங் பேஸ்டு கம்பெனியில் ஒரு ஃபோர் இயர்ஸ் சென்சன் ஹாங்காங்கில் இருந்தோம். அங்கேருந்து துபாயில் ஜாப் கிடைச்சிச்சு. இந்த ஜாப் கிடைக்கும் போதெல்லாம் சைனாவில் இருக்கும் போதெல்லாம் பல நாட்டு பிஸ்னஸ் மேன்ஸோட டீல் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பல நாடுகளுக்கு சஃபர் செய்கிற வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் சந்திப்போம், நிறைய பேர் பேசுவோம். எல்லாருக்கும் தீனுடைய வேலையும் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னுடைய பரக்கத் அல்ஹம்துலில்லாஹ் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு டைம்ல நம்மளே சொந்தமா செய்யணும். ஏன்னா ஆரம்பத்துல பெரிய பிரச்சனையா இருக்கிறது பிஸ்னஸ் பண்றதுக்கு கேபிட்டல் பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு முதலீடு வேணும். பெரும்பாலும் நம்ம பகுதியில வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட் உள்ள குடும்பமோ கோடிக்கணக்கில் சொத்து உள்ள குடும்பமோ கிடையாது. நம்ம எல்லாம் எப்படி வந்திருப்போம், நம்ம தான் நம்ம குடும்பத்தை பார்க்கணும். நம்ம சிஸ்டர்ஸோடைய சகோதர சகோதரி கடமையை பூர்த்தி செய்யணும், நல்ல வீடு கட்டணும், கடன்லாம் அடைக்கணும், பல தேவைகள் நமக்கு இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா கடக்க வச்சான். அதெல்லாம் கடந்து ஆகணும் எல்லாருமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்பயுமே கஷ்டம் தான். இதே நாங்கள் காலேஜ் படிக்கிறப்ப பார்த்தோம், செகண்ட் ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷன் பீப்புளை பார்த்தோம். அவங்க அப்பா பார்த்தா பெரிய ஜாப்ல இருப்பாரு, பெரிய பிஸ்னஸ் மேனா இருப்பாங்க, அப்படி ஆளே பார்த்தோம். அந்த விஷயத்தை அவங்க சொல்ல வராங்க. இப்போ நம்மளும் அந்த லெவலில் போனப்ப அப்படியே ஜாபோட இல்லாம அதுல இருந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உலகத்துல இருக்கு, நம்ம எந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அல்லாவோட கிருபை அது மாதிரி போய்கிட்டு இருக்கு. அல்லாவோட கிருபை எதுக்கு சொல்றேன்னா, நம்ம எந்த லெவல்ல இன்னைக்கு நம்ம உலகம் இயங்கிட்டு இருக்கு, நம்ம எப்படி எதை நோக்கி போகணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், விளங்கணும். விளையாட்டுத்தனமான வாழ்க்கை தான். சின்ன பிள்ளையோட வாழ்க்கை எப்படி நப்சானியத்துடைய வாழ்க்கைன்னு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்குமே எதுவுமே புரியாது. ஏழு வயசு வரைக்கும் மேலே விளையாட்டுத்தனமா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா என்ன செய்யலாம், புரிதலை கொடுக்குறான். மனிதனுக்கு மட்டும்தான் நல்லா என்ன கொடுக்கறது இல்லை, பிறக்கும் போதே இல்ம கல்வி இன்பில்ட்டா வைக்கிறது இல்லை. மற்ற எந்த படைப்பை நீங்க பாத்தீங்கன்னாலும் சொல்லுவாங்கல்ல, மீன் குஞ்சுக்கு நீ எதை கத்துக் கொடுக்கணுமா? ஒரு காலை கண்டு நம்ம ஊர்ல மாடு பிறக்குது, ஏதாவது கண்ணுக்குட்டிக்கு பால் இப்படிதான் குடிக்கணும்னு சொல்லி கொடுக்கணுமா? அப்படி கிடையாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் நல்லா எப்படி வச்சிருக்காங்கன்னா அது அதனுடைய இல்மு, அதுக்கு தேவையான அறிவு அதனோட சேர்த்தே தான் கொடுத்து வச்சிருக்கான். ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் இல்ம தேடணும், இல்ம தேடணும், கல்வியை தேடணும். பரிசுல கருத்தா இருக்குல்ல, சீன தேசம் சென்றாவது என்ன செய்யுங்க, கல்வியை படிச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த பத்ருடைய கைதிகளுக்கு வச்ச ஒரு கோரிக்கை, ஒரு நிபந்தனை என்ன? எங்களுடைய சஹாபாக்களுக்கு எழுத படிக்க தெரியாது, நீங்க கைதியா இருந்து விடுதலை ஆகணும்னா என்ன செய்யணும்? படிப்பறிவு சொல்லி கொடுத்துருப்போம், படிப்பறிவா சொல்லி கொடுத்துருப்போம். இப்ப கல்வின்றது ரொம்ப ரொம்ப அசல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா வர்றப்ப உலகமே இருளதே இருந்துச்சு. குர்ஆனுடைய நூறு, நபியுடைய நூறுனா வெளிச்சம், உலகத்துக்கு வெளிச்சமா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்க எவ்வளவோ கார்பரேட் டெக்னாலஜி, எவ்வளவோ விஷயங்கள் வளர்ந்திருந்தாலும் இதுக்கெல்லாம் அடித்தளம் யாரு போட்டதுன்னா நம்ம போட்டது. அடித்தளம் யார் போட்டது அதையும் நமக்கு தெரியல. இன்னைக்கு எந்த சிஸ்டமா இருக்கலாம், ஒரு அரசியல் துறையா இருக்கலாம், ஒரு மருத்துவத்துறையா இருக்கலாம், ஒரு விண்வெளி துறையா இருக்கலாம், ஒரு சட்டத்துறையா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு ஏன்னா இப்ப நம்ம பிறந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அமெரிக்கா ஒரு பக்கம் சூப்பர் பவர், ரஷ்யா ஒரு பக்கம் சூப்பர் பவர், யூரோப்பு, ஜப்பான், இப்படி நாடுகள் தான் உலகத்தை என்ன செய்யறாங்க, ஆட்சி செய்யறாங்க. நம்ம அதோட சேர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பயணிச்சுட்டு இருக்கோம். அசல்ல இதுக்கு தேவையான அந்த வேர் எங்க இருந்து வந்துச்சுன்னா முஸ்லீம்கள் தான் வந்துச்சு. முஸ்லிம்களுடைய ஐன்ஸ்டீனுடைய வார்த்தை, இஸ்லாமிய விஞ்ஞானிகளுடைய தோள்பட்டையில ஏறித்தான் நாங்க என்ன செஞ்சோம், இந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சோம். அப்ப நமக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு, பெரிய பாரம்பரியம் இருக்கு. ஏதோ நம்மள இருந்தோம், யகுதி நஸ்ரானி சொல்ற அந்த சிஸ்டத்திலேயே போனோம், அந்த சிஸ்டத்திலேயே வாழ்ந்தோம், அப்படி கிடையாது. அப்ப இந்த சிஸ்டம் எப்படி வந்துச்சு அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். இந்த வாலிப பருவருக்கே பெரிய அமானத், ஒரு பக்கம் நேமத் திரும்பி கிடைக்காது. வாலிப பருவம் நினைச்சதை செய்யலாம், விரும்பியதை செய்யலாம், திருப்பி அது வராது. இந்த வாலிபத்தால அமானத்தா கொடுத்துருக்கான், அதை பாதுகாக்கவும் வேணும். ஒரு ஒரு மனுஷனுக்கும் நேரமும் பொருளும் அமானத். அப்ப என்னோட வாலிப பருவமும் ஒரு பெரிய அமானத், ஒரு பாதுகாப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நான் இஷ்டத்துக்கு செலவழிச்சிட முடியாது. பதினஞ்சு வயசு ஆயிட்டாலே என்ன செய்யப்படுது, என்னுடைய தோள்பட்டையில என்ன சொல்றது, என்னுடைய நன்மை தீமை பதியப்படுது, எழுதப்படுது, ரெக்கார்ட் செய்யப்படுது. நான் ஆசாதி கிடையாது, சுதந்திர மனிதனா நினைச்சதை செய்ய, நினைச்சதை பார்க்க, நினைச்சபடி வாழ்றதுக்கு அல்லாஹ் என்ன செய்யல, படைக்கல. ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை தான் இஸ்லாமிய வாழ்க்கை. இந்த அமான இந்த இந்த வாலிபத்தை சரியா பயன்படுத்துறது அல்லாஹ் எதிர்பார்ப்பு. இந்த வாலிபத்தை சரியா பயன்படுத்தல அப்படின்னா இது சம்பந்தமா கேள்வி இருக்கு. தமிழ்ல சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. விதையொன்று போட்டால் சுரையொன்று அமர்ந்து இருக்கிற மாதிரி எதை சின்ன வயசுலயே இந்த உள்ளத்துல விதைக்கிறோமோ அதுதான் என்ன செய்யும், வெளிப்படும்.
சஹாபாக்களுடைய காலங்கள், தாபீன்கள் காலம், தபை தாபீன்கள் காலங்கள்ல கல்வி முறையை கொண்டு, அதுக்கு முன்னாடி இருந்த கல்வி முறையெல்லாம் முடிஞ்சிருச்சு உலகத்துல. நல்ல ஆட்சி அதிகாரத்தை தூக்கி யாரு கொடுத்துட்டா? முஸ்லீம்கள் கையில கொடுத்துட்டான். முஸ்லீம்கள் தான் புதுசா ஒரு கல்வி முறை என்ன செய்யறாங்க, உருவாக்குறாங்க. எப்படி அவங்க மாணவர்களை உருவாக்குனாங்கன்னா மூணு சிஸ்டம் வச்சாங்க. முதல்ல மக்தப், இந்த சிஸ்டம் தான் இருந்துச்சு. எப்ப பிரிட்டிஷ்காரன் பிரான்ஸ்காரன் உலகத்தை ஆட்சி செய்யற வரைக்கும் ஸ்கூல் சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் மக்தப் சிஸ்டம். அங்க அல்லாவுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா சொல்லிக் கொடுக்கணும், யகீனோட விஷயங்கள், அல்லாஹ் யார், மறுமையோட விஷயங்கள், தக்வாவுடைய விஷயங்கள், மேலும் என்ன செய்யப்படும், எழுத படிக்க சொல்லிக் கொடுக்கணும், கணக்கு, அரபி மொழி, இந்த விஷயங்கள்லாம் ஆரம்பத்துல சொல்லிக் கொடுக்கணும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும். அப்ப எல்லா குழந்தையும் அந்த சிஸ்டம் தான் உள்ள வந்தாங்க. அது மாற்றாரா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கல்வி முறை. மதரசா அதுக்கு அடுத்த ஸ்டெப். அங்க என்ன செய்யப்படும், இன்னும் கொஞ்சம் எலாபரேட் ஆகிடும். அங்கேயும் இஸ்லாமிய கல்வி இருக்கும். இஸ்லாமிய கல்வி எல்லா துறை சார்ந்த விஷயங்களும் என்ன செய்யப்படும், ஆஹ் படிப்போட சேர்த்து தீனுடைய கல்வி சேர்ந்துதான் இருந்துச்சு எங்க ஸ்கூல்ல. இதுக்கு அப்புறம் இப்ப ஒரு ஒரு மாணவன் சின்ன வயசுல இருந்து அல்லாஹ்வை பத்தி, சொர்க்க நரகத்தை பத்தி, கபரை பத்தி, ஆஹ் தனக்கு கிடைக்க போற அல்லாஹ்வுடைய பரிசுகளை பத்தி, தான் தப்பு செஞ்சா அல்லாஹ்வுடைய பிடி இருக்கின்ற விஷயத்தை பத்தி ஏன் எல்லா மாணவர்களும் வளர்க்கப்பட்டாங்க. அப்ப அந்த சிந்தனை, அல்லாஹ்வுக்கு இதாத் செய்யணும், நபியுடைய வாழ்க்கையை வாழணும், இப்படியே தான் அந்த சமயம் யாருக்கும் அநீதி செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது, பெரியவங்களை மதிக்கணும், சிறியவர் மீது அன்பு பாராட்டணும், உதவி செய்யணும், இப்படி தன்மைகளோட தான் என்ன செய்யப்பட்டாங்க இஸ்லாமிய மாணவர்கள் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டாங்க. உருவான பின்பு ஜாமியா, இப்ப நம்ம காலேஜ்னு சொல்றோம், யூனிவர்சிட்டி, இங்கதான் துறைகள் பிரியும். இங்க என்ன செஞ்சு துறைகள், இப்ப நம்ம சொல்றோம்ல காலேஜ் முடிச்சுட்டு இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் எத்தனை இன்ஜினியரிங் இருக்கு, அடுத்து மெடிக்கல் லைன்ல போறவங்க இருக்காங்க, லால போறாங்க, எத்தனையோ துறைகள் இருக்குல்ல. அந்த மாதிரி அடிப்படையான தீனோட விஷயங்கள் கொடுக்கப்பட்ட மாணவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, எல்லா துறைக்கும் பிரிஞ்சாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் என்ன செய்யலாம், நான் இஸ்லாமிய குரான் ஹதீஸுடைய விஷயங்களே நான் போறேன்னா அவங்க பெரிய பெரிய உலமாக்கள் வருவாங்க. இல்ல நான் மருத்துவத்துறையில போறேன், அதுல நிறைய மக்களுக்கு, ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்தே அவனோட சிந்தனை எப்படி உருவாக்கப்பட்டிருந்துச்சு, தான் படைக்கணும், தான் நல்லா இருக்கணும், தான் பணம் சேர்க்கணுன்ற சிந்தனையில உருவாக்கப்படலை. முஸ்லீம்னால யாரு, பிறருக்கு நலவை விரும்புறவர் தான் முஸ்லீம். தான் பணம் சம்பாதிக்கணும், தான் மட்டும் நல்லா வாழணும், அநீதி இழைக்கக்கூடிய சமுதாயமோ பிறகு அடிச்சு பிடுங்கி தின்னக்கூடிய சமுதாயமோ உருவாக்கப்படலை. இன்னைக்கு பாக்குறோம்ல, நல்லா நோயை இறக்குறான், நோயோட சேர்ந்து மருந்தை இறக்குறான். இது ஹதீஸுடைய கருத்து. என்ன செய்யப்படுது, நோய் இருக்கு, ஆனா நோய்க்கு ரெமடிஸ் மருந்து கிடையாது. என்ன கொடுக்கப்படுது, டெம்பரரி நிவாரணம் தான் கொடுக்கப்படுது. ஒரு ஒரு மனிதன் என்ன செஞ்சுறாங்க, ப்ரெஷருக்கு, சுகருக்கு, தைராய்டுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு ரெகுலர் டெஸ்டோட மாத்திடுறாங்க.
இது இஸ்லாம் விரும்பக்கூடிய விஷயம் கிடையாது. அப்ப எப்படிப்பட்ட மாணவர்கள் உருவாக்கப்பட்டாங்கன்னா, சமுதாயத்துல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், இந்த எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தீர்வு சொல்லணும், இந்த உம்மத்துக்கு நம்ம உதவி செய்யணும், இந்த சிந்தனையில தான் என்ன செய்யப்பட்டாங்க, மாணவர்கள் உருவாக்கப்பட்டாங்க. அப்படி ஒரு ஒருத்தவங்களும் அவங்கவுங்க துறையில போய் பெருசா சாதிச்சாங்க, பெருசா சாதிச்சாங்க. இன்னைக்கு நம்ம சொல்றோம் கோடிங் சாஃப்ட்வேர்லாம் சொல்றோம். இதுக்கு வந்து என்ன செய்யலாம், அல்காரிதம் ரொம்ப முக்கியம். அந்த அல்காரிதத்தை கண்டுபிடிச்சு உலகத்தை கொடுத்தது யாரு? முஸ்லிம்கள். இன்னைக்கு பாக்குறோம், விவசாயிகள் பகுதியிலிருந்து வந்திருக்கோம், எத்தனையோ புது புது விவசாயம், நெல்லை மாத்துறோம், இதை மாத்துறோம். இந்த முறைகள் எல்லாம் அந்த பயிரிடுதல்ல நல்ல மகசூல் வரணும், அந்த நிலத்தை சரியா பக்குவப்படுத்தணும், மாறி மாறி ஒரே மாதிரி முறை இல்லாம வேற வேற முறைகள்ல என்ன செய்யணும், விவசாயம் செஞ்சு மகசூல் அடையணும். அந்த பூச்சி அந்த அந்த அதனால ஏற்படுற பாதிப்புல இருந்து தப்பிச்சு விவசாயிகளை பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு ஆராய்ச்சி துறை. அந்த காலத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, கயிறுல தண்ணி இழுத்தாங்க. அப்படிதான் ஹதீஸ்லாம் படிக்கிறோம், கையை கட்டி கயிறு இழுக்கணும். அதுக்கு என்ன செய்யறாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வீல், இந்த கியர் சிஸ்டம் என்ன செய்யறாங்க, வீலை வச்சு என்ன செய்யறாங்க, பெரிய அளவு தண்ணி எடுத்து சப்ளை பண்றாங்க. பெட்ரோல் அமெரிக்கா சொல்றது எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ், நாங்க தான் முத முதல்ல பெட்ரோலை கண்டுபிடிச்சோம்னு சொல்லி தான் அது சவுதியில இருக்குன்னு சொல்லி அவன் அது ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. முத முத மிடில் ஈஸ்ட்ல இந்த எண்ணெயை கண்டுபிடிச்சது முஸ்லீம்கள் தான். கண்டுபிடிச்சது பத்து பதினோராவது நூற்றாண்டு. அந்த எண்ணெயை வச்சு அந்த காலத்திலேயே, இப்ப எப்படி தெரு விளக்கு, தெரு லைட் இருக்கு, இதெல்லாம் எலக்ட்ரிசிட்டியில போய்கிட்டு இருக்கு. அந்த எண்ணெய் கண்டுபிடிச்ச எண்ணெயை வச்சு தெரு விளக்குகளையும் ஊரை என்ன செஞ்சாங்க, ஆஹ் இருள்ல இருந்து அந்த பொதுமக்களுக்கு வழிகாட்டக்கூடிய விஷயமா பயன்படுத்தினாங்க. இப்படி நீங்க எந்த துறையை எடுத்தாலும் சரி, அது மருத்துவத்துறை இப்னு சீனாவா இருக்கலாம், இல்ல கெமிக்கல் துறையா இருக்கலாம், எல்லா துறையிலையும் முஸ்லீம்கள் தான் போராச்சாங்க. அதுக்கு ஒரு வரலாறு ஹிஸ்டரி இருக்கு. அதுக்கு முன்னாடி உலகத்துல என்னென்ன சாக்ரடீஸோட தத்துவங்களோ ஆரியப்பட்டாவுடைய சிஸ்டம் இது எல்லாமே என்ன செய்யப்பட்டுச்சு, பக்தாதுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அப்பாசிய கிலாபத்துல அந்த அனைத்து கல்விகளும் முத முதல்ல அரபில டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டுச்சு. உலகத்துல நல்லா எவ்வளவு இல்முகளை கொடுத்திருப்பான், அந்த மொத்த இல்முமே அரபிக்கு வந்துச்சு. அந்த புத்தகங்களையும் அந்த துறைகள்லையும் முஸ்லிம்கள் ஒரு ஒரு துறையை புகுந்து ஆய்வு செய்து காலகத்துக்கு ஏற்றது மாதிரி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. ஒரு பிளைட்டு நம்ம படிக்கிற ஜெட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்சாங்கன்னு படிப்போம். அவனுக்கு யாரா முன்னோடியா இருந்தான்னு பார்த்தா முஸ்லீம்களா இருப்பான். எத்தனாவது நூற்றாண்டு? பத்தாவது நூற்றாண்டு. அப்ப இஸ்லாமிய சமுதாயம் ஜாமியா யூனிவர்சிட்டியில இஸ்லாமிய கல்வியிலையும் பெருசா சிறந்து விளங்கினான். அதே போல துனியாவுடைய எல்லா அந்த துறைகள் இருக்கு, எல்லாத்துலயுமே இன்னைக்கு பார்க்க நம்ம வேர்ல்டு மேப், இந்த வேர்ல்டு மேப் உருவாக்குறது முஸ்லீம்கள் தான். ஆஹ் எல்லா எந்த துறையும் நீங்க எடுத்துக்கலாம், இன்னைக்கு நிறைய வந்துருச்சு சம்பந்தமான புத்தகங்கள்லாம். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, முஸ்லிம்களுக்கு எந்த மாதிரி சிந்தனை இருந்துச்சு அந்த இளைஞர்களுக்கு அப்படின்னா, நம்முடைய கண்டுபிடிப்புகள் நம்முடைய விஷயங்கள் மக்களுக்கு பயன்படணும். அவங்க காலத்துல என்னென்ன பிரச்சனை எல்லாம் பார்த்தாங்களோ அந்த பிரச்சனைக்கு இந்த கல்விகளை வச்சு தீர்வு கண்டுபிடிச்சாங்க.
இன்னைக்கு அதே மாதிரி பிரச்சனைகள் நம்ம முன்னாடி இருக்கு. அதே மாதிரி பாக்குறோம், பொதுமக்கள் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க காசால. திடீர்னு ரெண்டு பிளைட் வருது, என்ன செய்யுது? டம்மு டம்மு டம்முன்னு குண்டை போட்டு நூத்துக்கணக்கான மக்களை கொல்லுது. சரியா? இது ஒரு போர் முறையா? போர் முறையே கிடையாது, இது ஒரு கோழைத்தனம். அதே மாதிரி மருத்துவத்துறையை பார்க்கிறோம், எவ்வளவு நோய்கள், புது புதுசா ஹாஸ்பிட்டல் வந்து புதுசு புதுசா நோய்கள், புதுசு புதுசா மக்கள் என்ன செய்யப்படுறாங்க, சம்பாதிக்கிற காசுலாம் அங்கே போகுது. இப்படி ஒரு ஒரு துறை இன்னைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம முன்னாடி நிறைய சேலஞ்சஸ் இருக்கு, நிறைய சேலஞ்சஸ், நிறைய சவால்கள் இருக்கு. அன்னைக்கு அவங்க முன்னாடி இருந்த சவால்களுக்கு அவங்களுடைய தீன், அவங்களுடைய அந்த கல்வி என்ன செஞ்சுச்சு, அவங்களால தீர்வு கொடுக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நாமளும் அதே மாதிரி உருவானோம்னா இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்க சவால்களுக்கு யாரும் தீர்வு கொடுக்கணும். புதுசா ஆள் வருவாங்க, ஏலியன்ஸ் வருவாங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஆள் வர்றாங்க, கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்க. இடம் இருக்கான்னா பார்க்காதீங்க, நகரன்ற மனசு இருந்தா போதும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நகர்ந்து வாங்க, அப்படியே கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, கவனமா கேளுங்க. இப்ப முஸ்லிம்கள் கோலாச்சிக்கிட்டு இருந்த இந்த கல்வி, எந்த சமுதாயம் கல்வியில கோலாச்சுதோ அவங்க வல்லரசாக முடியும். எந்த சமுதாயம் கல்விகள்லையும் புது கண்டுபிடிப்புகள்லையும் கோலாச்சுதோ அவங்க என்னவா இருக்க முடியும்? பெரிய வல்லரசா இருக்க முடியும். இன்னைக்கு அமெரிக்காவும் சைனாவும் போட்டியே அதான். ஃபைவ் ஜி நீயா நானா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி நீயா நானா, என்ன சொல்றது, பேட்டரி எலக்ட்ரிக் கார் நீயா நானா, இப்படி எந்த மிலிட்டரி சிஸ்டம் எந்த சிஸ்டம் எடுத்தீங்கனாலும் அதுல நம்பர் ஒன் யாரு அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு காலத்துல யார் தான் இருந்தா? முஸ்லீம்கள் தான் இருந்தாங்க. முஸ்லீம்களுடைய வீழ்ச்சி ஐரோப்பியர்களுடைய எழுச்சிக்கு காரணமா இருந்துச்சு. நம்மகிட்ட இருந்து தான் அவங்க கத்துக்கிட்டாங்க. ஆனா முஸ்லிம்கள் கல்வியை கொண்டு கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள், ஆய்வு செய்து கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை மக்களுக்கு பிரயோஜனமாக்கலாம். மக்களுக்கு தீங்கிழைக்கும் கண்டுபிடிப்புகளை யாரும் கண்டுபிடிக்கல, முஸ்லிம்கள் கண்டுபிடிக்கல. மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய, பிரயோஜனம் அளிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளை யார் கண்டுபிடிச்சாங்க? முஸ்லீம் கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் வாழ்ல தான் போர் நடந்துச்சு. இந்த கெமிக்கல் கெமிக்கல் இன்ஜினியர்லாம் பேசுறாங்க. நம்மகிட்ட தான் கல்வியை கத்துட்டு போனான். ஸ்பெயின் அந்தலூசியால இருந்தும் பக்தாதுல இருந்தும் வந்து கையை கட்டி நம்முடைய உலமாக்கள், நம்முடைய முஸ்லீம் சமுதாயத்துல யார் கத்துட்டு போனான்? ஐரோப்பியன் கத்துட்டு போனான். ஒயிட் பீப்புள். அமெரிக்காவும் ஐரோப்பியன்ஸ் தான். அங்க இருந்த நேட்டிவ் ரெட் இந்தியன்ஸை கொண்டுட்டு இன்னைக்கு இருக்கிறதா யாரு? இல்ல ஐரோப்பியன்ஸ் தான். கத்துட்டு போய் முத முதல்ல கண்டுபிடிச்சது எதுன்னா வெப்பன் தான். என்ன கண்டுபிடிச்சான்? ஏன்னா அதிகாரம் ரொம்ப முக்கியம் தெரியுங்களா? வெப்பனை கண்டுபிடிச்சான். அதுக்கடுத்து என்ன செய்யலாம், படகு, கப்பலுக்கு தேவையான அந்த சிஸ்டம் இருக்குல்ல, அந்த ப்ரொப்பல்லர் சிஸ்டம், இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சு வந்து செஞ்ச வேலையே என்ன? உலகம் ஃபுல்லா சுத்தி உலகத்துடைய செல்வத்தை என்ன செஞ்சுட்டு போனான்? கொள்ளையடிச்சுட்டு போனான். கோஹினூர் வைரம்னு சொல்றோம், இன்னைக்கு எங்க இருக்கு? லண்டன் மியூசியத்துல இருக்கு.
சோ கல்வி என்ன ஆச்சு, நம்ம கையில இருந்து எப்ப முஸ்லிம்கள் கையில இருக்க வரைக்கும் கல்வி ஹிதுமத்தா இருந்துச்சு. ஏன்னா ஹிதுமத்தா இருக்க வரைக்கும் அந்த செய்யற சேவைக்கு அல்லாட்ட கூலி உண்டு. அந்த அடிப்படையில முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, தன்னோட நேரத்தை காலத்தை செலவு செஞ்சு எத்தனையோ கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாங்க. கொரோனா கொரோனால அந்த தனிமைப்படுத்தல் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இப்னு சீனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் எங்க இருந்து சொன்னார்? குரான் ஆய்வு செய்தா குரான் அல்பக்கரா சொல்ல அதுக்கு ஆயத்தது. உமர் அல் ஆட்சி காலத்துல நடந்த சம்பவங்கள் அதுக்கு காரணமா இருந்துச்சு. முஸ்லிம் விஞ்ஞானிகள் எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா அதுக்கும் குரான் ஹதீஸுடைய ஆழமான அறிவு தான் காரணமா இருந்துச்சு. ஆழமான அறிவு தான் காரணமா இருந்துச்சு. இப்ப முஸ்லீம்கள் இருந்து கல்வி எடுத்துக்கிட்டு ஐரோப்பியர் என்ன செஞ்சாங்க, அதை பிசினஸா மாத்திட்டாங்க. பிசினஸா மாத்திட்டாங்க. இன்னைக்கு பாக்குறோம்ல, இன்னைக்கு ஒரு கொரோனா வந்துச்சு. கொரோனால கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாது, தடுப்பூசி. ஏதாவது ஒரு முஸ்லீம் மருந்து வெளியே வந்துச்சா? துருக்கியோ ஈரானோ இல்ல சவுதியோ இல்ல துபாயோ ஏதாவது ஒரு நாடு வெளியே வந்துச்சா? பேசலாம். ஒரு ஒரு நாளுமே யூகேல இருந்து ஒன்று வருது, ஆக்ஸ் ஆக்ஸ்போரா ஆக்ஸ் அதுக்கு ஸ்புட்னிக்னு ஒன்று வருது ரஷ்யால இருந்து, சைனால இருந்து என்ன வருது, சினோஃபார்ம்னு ஒன்று வருது. எல்லா மருந்துகளையுமே எங்க இருந்து வருது? அவங்கள்ட்ட இருந்து தான் வருது. நம்மகிட்ட இருந்து கல்வியை படிச்சுட்டு போனோம். ஆனா நம்மள்ட்ட இருந்து ஏதாவது வந்துச்சா? எதுவும் கிடையாது. நம்ம கஸ்டமரா தான் இருக்கோம். நம்ம யாரா இருக்கோம்? கஸ்டமரா இருக்கோம். கண்டுபிடிக்கிறதா அவன், ஆய்வுகள் செய்யறது, பொருட்கள் கண்டுபிடிக்கிறது எல்லாமே அவன். வாங்குறதா யாரு? துபாயில இருந்தா அந்த நேரத்தில் துபாய் கவர்மெண்ட் மட்டும் வாங்கின அந்த தடுப்பூசி மட்டும் முப்பத்தெட்டாயிரம் கோடி. எத்தனை கோடி? முப்பத்தெட்டாயிரம் கோடி. அப்ப கல்வியுடைய விஷயத்தை அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பிசினஸா மாத்திட்டாங்க. இன்னைக்கு உலகத்துல எப்படி இயங்கிக்கிட்டுனா சார் நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க. கல்வியில உச்சகட்ட கல்வி எதுன்னா ஆய்வுத்துறைங்க. உச்சகட்ட கல்வின்னா ஆய்வுத்துறை. இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல என்ன செஞ்சாங்க, அமெரிக்கா தான் கோலாச்சிக்கிட்டு இருந்துச்சு. அவங்ககிட்ட தான் அதுக்கு தேவையான சிப்புகள், அதுக்கு தேவையான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சைனால இருந்து ஒரு கண்டுபிடிப்பு வெளிவருது, டீப் சீக். அதை கொண்டு இதை கொண்டு செய்யற வேலை இதை கொண்டு செஞ்சிடலாம், ஆனா சீப்பா செய்யலாம். என்ன செய்யலாம்? சீப். அது வரைக்கும் இந்த துறை தான் வருங்காலம், இதுதான் இனிமேல் நினைச்சு இதை எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்களோ எல்லாம் ஒரே நாள் படிச்சிச்சு. சொல்ல புரியுதா? ஐம்பத்தோரு லட்சம் கோடி. இது சென்செக்ஸ், இது வந்து சென்செக்ஸ்ல ஏற்பட்ட லாஸ். இது போக ஆய்வுத்துறையில எத்தனை பணக்கார கையில் இருந்த காசெல்லாம் போட்டு கம்பெனியில உருவாக்கி இது சம்பந்தமா ரிசர்ச் பண்ண ரிசர்ச் பண்ணுங்கன்னு ஆய்வுத்துறையில ஒரு மாணவர் போறாருன்னா, ஷார்ட்டா சொல்றேன், இங்க இருந்து காலேஜ் படிப்பாரு, அதுக்கு தேவையான ஐஎல்டிஎஸ் ப்ரொஃபைல் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு, அதை கிளியர் பண்ணுவாரு. டாப் யூனிவர்சிட்டியில என்ன செய்வாரு, இந்த வளர்ந்த நாடுகள், இங்க நம்ம அந்த கல்வி இல்லையே, அவன்கிட்ட வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்க டாப் யூனிவர்சிட்டிக்கு போவாரு. அங்க அவர் எம்எஸ் பண்ணிட்டு பிஹெச்டி பண்ணுவாரு. இவரோட புது கான்செப்ட் புது விஷயம் இருந்தா ஆய்வுத்துறை சார்ந்த கம்பெனிஸ் இவரை ரெக்ரூட் பண்ணுவாங்க.
இவர் வாட்டு ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இவருக்கு தேவையான மாச சம்பளம் லட்சங்கள் யார் கொடுத்துட்டே இருப்பாங்க, அந்த கம்பெனி செஞ்சுக்கிட்டே இருப்பான், அதான் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பான். அதிகமான சம்பளம் நான் பெருசா சம்பாதிக்கணும்னு படிச்சுன்னா ஃபர்ஸ்ட் எது ஆய்வுத்துறை தான். அப்ப அந்த கம்பெனி இதுதான் உலகம் இப்படிதான் போகும் அப்படின்னு வச்ச கம்பெனி பெரிய லாஸ். அப்ப கண்டுபிடிப்புகள் எந்த நாட்டோட கையில இருக்கோ அவங்க என்ன செய்ய முடியும், உலகத்தை கோலாச்சம். இதனாலதான் என்ன செய்யலாம், அமெரிக்கா அடிச்சுக்கலாம். என்னிட்ட இருந்து இந்த நூறு வருஷமா இருந்த என்னோட விஷயம் போயிடக்கூடாதுன்னு பயப்படுறோம். அப்ப அந்த ஆய்வுத்துறையில இருந்து வர கண்டுபிடிப்புகளை யார் எடுத்துக்குவாங்க அப்படின்னா கார்பரேட் கம்பெனிஸ். யார் எடுத்துக்குவாங்க? Corporate companies. அவங்க அதை எடுத்துக்குவாங்க, அது பிசினஸ் ஆகிடுவாங்க. என்ன ஆகிடுவாங்க? பிசினஸ் ஆகிடுவாங்க. அது எந்த துறையா இருக்கலாம், டிஜிட்டல் துறையா இருக்கலாம், ஐடி துறையா இருக்கலாம், பேங்கிங் துறையா இருக்கலாம், இல்ல மெடிசின் துறையா இருக்கலாம், இல்ல அக்ரிகல்ச்சர் ஃபீல்டா இருக்கலாம். என்ன ஃபீல்டா இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க, அதை வியாபாரமா மாத்திடுவாங்க. இப்ப நம்முடைய கல்வி முறையில நம்ம எல்லாம் இன்னைக்கு எம்என்சி கம்பெனி போறோம்னா கடைசி யாரா போய் நிற்போம்னா one of the employee of M N C company. M N C கம்பெனில வேலை செய்யற ஒரு ஆளா போய் நம்ம உட்காருவோம். சொல்லிக்கிறோம் I T company, அதில் ஒர்க் பண்றோம், இதில் ஒர்க் பண்றோம், ஒன் லேக்ஸ் சம்பளம், ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் சம்பளம், டூ லேக்ஸ் சம்பளம், இந்த இடத்துல தான் உட்காரும். ஆனா அசல்ல நம்ம எங்க போகணும் முஸ்லீம்கள்னா ஆய்வுத்துறை நோக்கி போகணும். ஆய்வுத்துறையை நோக்கி போகணும்னா நம்ம சொல்ற சிந்திக்கணும், நிறைய படிக்கணும். இன்னைக்கு உலகம் எங்க போய்கிட்டு இருக்கு, இன்னைக்கு உலகம் எங்க போய்கிட்டு இருக்கு, மெடிசின் ஃபீல்டுல எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் ஹார்ட் சர்ஜரி எல்லாம் இருந்துச்சு, எல்லா ஆபரேஷனும் ஓப்பன் சர்ஜரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு பாக்குறாங்க ஸ்டண்ட் வைக்கிறோம்ன்றாங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு மெடிசன் ஃபீல்டு போயிடுச்சுன்னா ஒரு குழந்தைக்கு பிறக்கிற குழந்தைக்கு என்ன நோய் இருக்கு ஸ்கேன்லேயே பாத்துறாங்க. அந்த ஸ்கேன்லேயே பார்த்து ஆபரேஷனை வயிற்று இருக்கும்போதே செய்யறாங்க. அந்த அளவுக்கு மருத்துவத்துறை வளர்ந்துருச்சு. டயாலிசிஸ் வெளியே பண்ணிட்டு இருக்கோம் ஏழாயிரம் ஆறாயிரம் கொடுத்து. எந்த அளவுக்கு இப்ப ரிசர்ச் போயிட்டு இருக்குன்னா டயாலிசிஸோட எக்யூப்மெண்ட்டை பாடியில ஃபிட் பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஒரு துறையும் எடுத்துக்கலாம். ஆட்டோமொபைல் எடுத்துக்கோங்க, பெட்ரோல் டீசல் போயிட்டு இருந்துச்சு, இப்ப எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எலக்ட்ரிக் கார்ஸ், சாலிட் பேட்டரி, இந்த சிஸ்டத்துல உலகம் ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஒரு துறையிலையுமே என்ன செய்யப்படுது, பெரிய ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப கல்வியில நான் பெருசா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும்னா அவருக்கு இன்றைய பிரசன்ட் பாஸ்ட பத்தி சொல்லியாச்சு. பாஸ்ட்ல நம்ம தான் சூப்பர் நம்பர் ஒன் யாரு? முஸ்லிம்ஸ் தான் இருந்தோம். இடையில என்ன செஞ்சான், நம்ம தான் எடுத்துட்டான். இன்னைக்கு அவன்கிட்ட தான் இருக்கு. திருப்பி யார் நம்பர் ஒன்னா வரணும்? யார் வரணும்? நம்ம தான் வரணும். அதுக்கு வழி என்ன? வழி என்ன? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தீனோட சேர்ந்து நம்ம கல்வியில சாதிச்சுட்டு போகணும். தீன் இல்லாத கல்வி வீண் தான். அவனுக்கு சிந்தனை சரியா வராது, மக்களுக்கு உதவி செய்யணுமேன்ற எண்ணம் வராது, அதை ஹிதமத்தா பார்க்க மாட்டான். தீனோட அந்த கல்வி எடுத்துட்டு போனா தான் ஒரு ஒரு துறையிலையும் இந்த பிரசன்ட் தெரியணும். இப்ப என்ன போய்கிட்டு இருக்கு, என்ன தேவை சிந்திக்கணும். என்னடா குண்டை போடுறான், அங்க போடுறான், இங்க போடுறான், இது எப்படி பண்ணலாம்? இந்த விமானங்கள்லாம் எங்க கரெக்டா இருக்கு, சேட்டலைட்டோட கரெக்டா இருக்கு, சேட்டலைட்ல இருந்து செய்த லொகேஷன் அவனுக்கு சொல்லி கொடுக்கப்படுது, இதை எப்படா தடுக்கிறது? இதான் சிந்தனை, டிமாண்ட்.
இது இருந்துச்சுன்னா ஒரு நாடு இதை வச்சு பாதுகாப்பு பெற்றுச்சுன்னா என்ன ஆயிடும்? அந்த நாட்டுக்குள்ள இருக்க பொதுமக்கள் என்ன செய்ய முடியாது? லாக் பண்ணலாம்ல. ஏன் அதே சேட்டலைட்டை நீ ஹேக் பண்ண முடியாதா? அதே சேட்டலைட்டை நீ லாக் பண்ணி உன் நாட்டுல இருக்க லொகேஷன்ஸை யாருமே ஃபைன் பண்ணி கொண்டு போட முடியாத அளவுக்கு கொண்டு போக முடியாதா? சிஸ்டம் இல்ல, மிசைல்ஸ் தான் இருக்கு, கண்டுபிடிக்கணும். நோய் நொடி, கேன்சர் ஒரு பக்கம், சுகர், எவ்வளவு பேர் பிரச்சனைகள். இதுக்கு தீர்வு யாருக்கு சொல்லுவா? மாத்திரை கொடுக்குற பார்மசிஸ்டா உட்காரக்கூடாது, மாத்திரை கம் தயாரிக்கிற கம்பெனிலையும் போய் உட்காரக்கூடாது. அதையும் தாண்டிய துறை என்ன, அதுக்கு தீர்வு சொல்ற துறையில போய் யார் உட்காரணும்? யார் உட்காரணும்? முஸ்லீம்கள் உட்காரணும். இதுதான் இன்றைய காலத்துல. அப்ப இன்னைக்கு என்ன பிரசன்ட், அதுக்கு நேரத்தை செலவழிக்கணும். நிறைய யூடியூப்ல விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு, நிறைய புக்ஸ் இருக்கு, தினசரி நியூஸ் பேப்பர் இருக்கு. நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்தா பாக்குறது சினிமா செய்தி, இல்ல கொஞ்சம் முன்னேறி போனா விளையாட்டு செய்தி, அவ்வளவுதான். அரசியலை பத்தியும் படிக்கிறது இல்ல, பிசினஸை பத்தி படிக்கிறது இல்ல, சயின்ஸை பத்தி படிக்கிறது இல்ல, அதுக்கெல்லாம் டைம் இல்ல. நேரம் எங்க போய்கிட்டு இருக்கு? அவங்க விரும்புறதை யகூதி நஸ்ரானிகள் நம்மளாம் சிந்திக்க கூடாது. அல்லாஹ் எந்த இடத்துல யாருக்கு எவ்வளவு ஐக்கியம் கொடுப்பான், யார் மேல வருவான்னு தெரியாது. அது மாதிரி வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்யப்படுது? ஒரு பக்கம் சினிமா துறை, ஹாலிவுட், பாலிவுட், டோலிவுட், இதை பார்த்து ஒவ்வொரு ஒரு மனுஷனும் சின்ன வயசுல என்ன செஞ்சு ஹீரோ ஆயிக்க. அத்தம்மா பேச்சு கேட்காத, அண்ணன் தம்பி பேச்சு கேட்காத, நான் தான் ஹீரோன்னு ஆயிக்க. இதெல்லாம் சூழ்ச்சி. நேரமும் கேம்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு, வயலண்ட் சார் சொன்னாங்களா? எதையுமே அளவா வச்சுக்கிட்டா, கத்தி டாக்டர் கையில இருந்தா ஆப்ரேஷனுக்கு பயன்படும், சின்ன பிள்ளை கையில இருந்தா டெக்னாலஜி இம்பார்ட்டன்ட் தான், யாரும் வேணாம்னு சொல்ல முடியாது. நான் டெக்னாலஜி பயன்படுத்துற மாதிரி பயன்படுத்தணும். இப்போ அதே டெக்னாலஜியை நம்ம புதுசாக கற்றுக்கிறதுக்கும், தினசரி டிஜிட்டலில் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கும், ஒரு ஒரு விஷயம் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுறதுக்கும், இப்படி பயன்படுத்தினோம்னா நம்மளோட அறிவு வளரும், திறமை வரும். முடிச்சிடறேன், டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ ப்ரெசண்ட்டை பத்தி நமக்கு நிறைய தெரியணும். ப்ரெசண்ட்டை பத்தி என்ன நடக்குது உலகத்துல எப்படி தெரிஞ்சுக்குவோம்? நம்ம டெய்லி பார்க்கறதெல்லாம் யூடியூப், ஃபேஸ்புக் இப்படியே இருந்தா நம்மளோட மூளை அல்லாஹ் கொடுத்த அறிவை எப்படி பயன்படுத்துவோம்? இப்போ என்ன நடக்குது உலகத்துலன்னு தெரியும். மூணாவது ஃபியூச்சர், எப்படிப்பட்ட சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா முழு உலகத்துக்குமே நம்ம தான் பொறுப்பு. முழு உலகத்துக்குமே நம்ம தான் பொறுப்பு. இன்னைக்கு எல்லா மக்களும் ஒரு வார்த்தையில சொல்லணும்னா மக்கள் ரத்தங்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு கொண்டிருக்கு. நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறோம், எவ்வளோ டேக்ஸ் போகுது? நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சாதாரணமா. ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்டுற ஸ்டீல்ல இருந்து அதில் இருக்க சிமெண்ட்ல இருந்து ஃப்ளோர்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ரத்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தில் ஐம்பது அறுபது சதவீதம் யாருக்கு போயிடா கார்பரேட் கம்பெனிக்கு போயிடும். தெரியவே இல்லை நமக்கு. ஒரு சின்ன பொருள் வாங்குறது பெரிய பொருள் வாங்குற வரைக்கும் மக்கள் எல்லாம் நோயில கஷ்டப்படுறாங்க, படிப்பு சிரமப்படுறாங்க, பல இது சிரமப்படுறாங்க. இதையெல்லாம் வெளியில கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எல்லாம் யாரு கொடுத்துருக்கான்? இஸ்லாமிய சமுதாயம் தான் கொடுத்துருக்கான். நம்ம முன்னாடி பெரிய விஷயம் இருக்கு. உலகத்துல அநியாயம் அக்கிரமம் நிறைஞ்சு கிடக்கு. இதை தவிர்க்கிறதுக்கு பெரிய ஆயுதம் தான் கல்வி. இந்த கல்வியை கொண்டு நம்ம என்ன செய்யணும்? ஆய்வுத்துறையை நோக்கி போகணும். அதே அந்த கல்வியை கொண்டு வியாபாரத்தை கொண்டு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற துறையா மாறணும். அது ஹதீஸுடைய கருத்தா இருக்கு. அல்லாஹ்வுடைய அந்த அந்த ரிசுக்குல, உலகத்துல இருக்க ரிசுக்குல அதிகமான ரிசுக் எங்க இருக்குன்னா பிசினஸ்ல தான் இருக்கு. தொண்ணூறு சதவீத ரிசுக் எங்க இருக்குன்னா பிசினஸ்ல தான் இருக்கு. லைக் பிசினஸ் மேன்னா வேர்ல்டுல டாப்பா இருக்காங்க. அதானி அம்பானில இருந்து எடுத்துக்க எல்லாமே டெக்னாலஜி வச்சு பிசினஸ்ல வருவாங்க, இல்லை பிசினஸ்ல டைரக்டா வருவாங்க. டெக்னாலஜிஸ்ட் அவங்களுக்கு கீழே வச்சுக்குவாங்க. அந்த துறையை நோக்கி வரணும். மேல படிச்சு என்ன செய்யணும்? அதிகாரத்துக்குள்ள வரணும். இதுக்கு நிறைய கத்திக்கிட்டே இருக்காங்க. ஐஏஎஸ் வாங்க, ஐபிஎஸ் வாங்க, குரூப் எக்ஸாம் வாங்க, என்ன செய்யுங்க, லால வாங்க, அதிகாரத்துல வாங்க.